காலமானார் Bhavatharani. கடைசி பத்து நிமிடங்கள் மருத்துவமனையில் நடந்தது என்ன? புற்றுநோயால் இறந்துவிட்டார் என்று கூறப்பட்ட நிலையில் தற்போது மருத்துவமனை வேறு காரணத்தை கூறுவது ஏன்? சென்னையில் மிகப்பெரிய உலகத்தரம் வாய்ந்த மருத்துவம் இருந்தும் இலங்கைக்கு சென்றது ஏன்? இத்தனை கேள்விகளுக்கும் தற்போது விடை கிடைத்துள்ளது. இசைஞானி Ilayaraja அவர்களின் மகள் Bhavatharani இன்று காலமானார். புற்றுநோயால் இறந்துவிட்டார் என்று கூறப்பட்ட நிலையில் தற்போது முக்கிய காரணமாக மருத்துவமனை தரப்பு கூறுகிறது. ஒரு இரண்டு வருடமாகவே பவதாரணிக்கு வயிற்று வலி இருந்துள்ளது. இதை அவர் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை என்று தெரிகிறது. முதலில் வயிற்றில் அல்சர் என்று நினைத்து அல்சர் மருந்துகளை எடுத்துள்ளார். பாவம், இவர் தனக்கு இப்படி ஒரு நோய் வரும் என்று நினைத்திருக்க மாட்டார். நினைத்து பாருங்கள், நன்றாக போய்க் கொண்டிருக்கும் நம் வாழ்க்கையில இப்படி ஒரு நிகழ்வு ஏற்படும் என்று யாரும் கனவில் கூட நினைக்க மாட்டோம். நாளுக்கு நாள் வயிற்று வலி அதிகமாகி உள்ளது. இதனை தொடர்ந்தே தனக்கு அடிக்கடி வயிற்று வலி வருகிறது என்று Ilayaraja விடம் தெரிவித்திருக்கிறார். மகள் என்றால் ராஜாவிற்கு மிகவும் இஷ்டம். மகன்களுக்கு இசை குறித்த ஞானத்தை ஊட்டி வளர்த்தது போல் தன்னுடைய மகளுக்கும் Ilayaraja சிறு வயதிலிருந்தே இசையையும் பாடல்களையும் கற்பித்தார். பவதாரணியை சிறு வயதிலேயே தான் இசையமைத்த my dear குட்டிச்சாத்தான் என்கிற மலையாள படத்திலும் பாடகியாக அறிமுகம் செய்தார் Ilayaraja. பின்னர் Bhavatharani படித்து முடிந்த பின்னர் பல படங்களில் பின்னணி பாடல் பாடத் துவங்கினார். அதேபோல் சிறந்த பாடகிக்கான தேசிய விருது இவருக்கு பாரதி படத்தில் இவர் பாடிய மயில் போல பொண்ணு ஒண்ணு பாடலுக்கு வழங்கப்பட்டது. பின்னணி பாடகி என்பதை தாண்டி பத்துக்கும் மேற்பட்ட படங்களுக்கு இசையமைத்துள்ளார். ஆங்கிலம், தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம் போன்ற மொழி படங்களுக்கும் இசையமைத்துள்ளார். தமிழில் ஒரு வார்த்தை கூட ஆங்கிலம் இல்லாமல் எடுக்கப்பட்ட இலக்கம் என்னும் படத்தில் இசையமைத்ததற்காக அப்போதைய மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதி இவரை நேரில் சந்தித்து தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்தார். என்னதான் வயிற்றில் வலி இருந்தாலும் தன் குடும்பத்துடன் மிகவும் சந்தோஷமாகவே வாழ்ந்து வந்துள்ளார் Bhavatharani. கடந்த மூணு மாதமாக உணவு எதுவும் சரியாக சாப்பிட முடியவில்லையாம். இதனால் மருத்துவமனையில் பரிசோதித்த பின்பு இவருக்கு ஸ்டேஜ் போர் புற்றுநோய் இருப்பது தெரிய வந்துள்ளது. இதனை அறிந்த Ilayaraja பேரதிர்ச்சியில் உறைந்துள்ளார். மகளை ராணியாக நினைத்த ராஜா புற்றுநோய் இருப்பது தெரிந்தால் தன் மகள் உடைந்து விடுவாள் என்று கருதி தன் மகள் இருக்கும் மீதி நாட்களை எப்போதும் போல சந்தோஷமாக இருக்கட்டும் என்று கூறி மறைத்து வைத்துள்ளார். தனக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லை என்று எல்லோரிடமும் கூறி வந்துள்ளார் Bhavatharani. பாவம், அவருக்கு புற்றுநோய் இருப்பதே தெரியாது. இரண்டு மாதத்துக்கு முன்பு கூட யுவனின் கான்சர்ட்டில் மிகவும் சந்தோஷமாக பங்கேற்றார் இவர். கடந்த இருபது நாட்களுக்கு முன்பு உடல்நிலை மிகவும் மோசமாகியுள்ளது. படுத்த படுக்கையாகி உள்ளார் Bhavatharani. இதனை தொடர்ந்தே அவரிடம் உண்மையை கனத்த இதயத்துடன் கூறியுள்ளனர். நினைத்து பாருங்கள், யாரும் நமக்கு இப்படி புற்றுநோய் உள்ளது, நீ இன்னும் சிறிது காலம்தான் இருப்பாய் என்று கூறினால் எப்படி இருக்கும்? பவதாரணியின் அனைத்து சந்தோஷமும் போனது. முதலில் பயந்த அவர் தன்னுடைய தோழி கூறி ஆயுர்வேத சிகிச்சையை மேற்கொள்ள ஸ்ரீலங்கா சென்றுள்ளார். ஆயுர்வேத சிகிச்சை தன்னை காப்பாற்றும் என்று நம்பிக்கை வைத்துள்ளார். சிகிச்சை அளிப்பதற்காக மருத்துவமனையில் பல டெஸ்டுகளை எடுத்துள்ளனர்.
ஒரு வாரமாகவே உடல்நிலை ஒரு நாள் தேறி வருவதும் அடுத்த நாள் பின்னடைவு ஏற்படுவதுமாக இருந்துள்ளது. நேற்று மதியம் இரண்டு மணியளவில் இவருக்கு சிறிய மூச்சு திணறல் ஏற்பட்டுள்ளது. அதன் பிறகே இவரை வெண்டிலேட்டரில் வைத்துள்ளனர். அதன் பிறகு இரவு நேரத்தில் இவருக்கு இருதய செயலிழப்பு ஏற்பட்டு இறந்துள்ளார். இந்த நிலையில் பவதாரணிக்கு என்ன ஆச்சு என்பது குறித்து அவருடைய மாமா மகள் விலாசினி யூடியூப் சேனலுக்கு கூறியிருப்பதாவது: பவதாரணியை கடந்த ஆண்டு நடந்த கொலு விழாவில் பார்த்தேன். அவர் ஏற்கனவே ஒல்லியாக இருப்பார். இதில் மேலும் ஒல்லியாக இருந்ததால் நானும் அம்மாவும் பவதாவிடம் கேட்டபோது அவர் டயட்டில் இருப்பதாக சொன்னார். கார்த்திக் ராஜாவின் மனைவி கேட்டபோதும் அவர் தனது உடம்புக்கு ஒன்றுமில்லை என்றுதான் கூறியிருந்தார். கடந்த ஒன்றரை மாதங்களுக்கு முன்பு நீர் சத்து இல்லை என்று அவரை அட்மிட் செய்தார்கள். அன்றுதான் பவதாவுக்கு கேன்சர் என்பது பரிசோதனையில் கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனால் இந்த விஷயம் பவதாவிடம் தெரிவிக்கவில்லை. பவதாவுக்கு தனது அம்மா என்றால் மிகவும் பிடிக்கும். ஜீவா அத்தைக்கும் பவதாவை மிகவும் பிடிக்கும். பவதா தேசிய விருது வாங்கியதற்கு மிகவும் சந்தோஷப்பட்டார். பவதா தனக்கு எந்த பிரச்சனை என்றாலும் யாரிடமும் சொல்ல மாட்டார். மறைத்து மறைத்து வைப்பார். என் அம்மாவுக்கு ஒரு நாள் போன் செய்து மொச்சை கொட்டை குழம்பு கேட்டார். இந்த நிலையில் இலங்கைக்கு செல்வதால் அவருக்கு ரிவ்யூ செய்ய மருத்துவமனைக்கு சென்றார்கள். அன்று அங்கு கீமோ உள்ளிட்ட கேன்சர் தொடர்பான வார்த்தைகளை பேசியதை கேட்ட பவதா மருத்துவரிடம் என்ன நடந்தது, ஏன் கீமோ குறித்து பேசுகிறீர்கள் என கேட்டார். அங்குதான் அவருக்கு கேன்சர் என்றும் அது நாலாவது நிலையில் இருக்கிறது என்றும் பவதாவுக்கு சொல்லப்பட்டது. முதலில் பித்தப்பை, பிறகு கல்லீரல், கணையம், நுரையீரல் என அனைத்திற்கும் பரவியது. யுவன் சங்கர் ராஜாதான் தனது சகோதரியை இலங்கையில் ஆயுர்வேத சிகிச்சைக்கு அழைத்து சென்றார். அங்கு சிகிச்சை பலனின்றி இறந்துவிட்டார். இவ்வாறு விலாசினி தெரிவித்திருந்தார். இசை மேதைகள் நிறைந்த குடும்பத்தில் பிறந்த Bhavatharani அவர்கள் தேனினும் இனிய தனது குரல் வளத்தால் இளம் வயதிலேயே இரசிகர்களின் நெஞ்சில் தனியிடம் பிடித்தவராவார். கேட்டதும் அடையாளம் கண்டு கொண்டு பரவசமடையச் செய்யும் மிகவும் தனித்துவமான குரல் அவருடையது. பாரதி திரைப்படத்தில் தனது தந்தையின் இசையமைப்பில் பாடிய மயில் போல பொண்ணு ஒண்ணு பாடலுக்காக இளம் வயதிலேயே தேசிய விருதும் பெற்றவர். இசையமைப்பாளராகவும் பல படங்களுக்கு பணிபுரிந்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பாடகியாக மட்டுமில்லாமல் பல திரைப்படங்களுக்கு இவர் இசையமைப்பாளராகவும் திகழ்ந்து வந்தார். பாடகி Bhavatharani அவர்களுக்கு கடந்த இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு சென்னையை சேர்ந்த ஆர் சபரி ராஜ் என்பவருடன் திருமணம் நடந்தது. இவர் பிரபல பத்திரிகையாளர் ராமச்சந்திரன் அவர்களுடைய மகன் என்றும் கூறப்படுகிறது. சபரிராஜ் அவர்கள் சென்னையில் புகழ்மிக்க விளம்பர நிறுவனம் ஒன்றை நடத்தி வந்ததாகவும் கூறப்படுகிறது. இவர்களுடைய திருமணம் கடந்த இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு கொல்லூர் மூகாம்பிகை அம்மன் கோவிலில் நடைபெற்றது. அதன் பிறகு செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி சென்னை மேயர் ராமநாதன் செட்டியார் அரங்கில் இவர்களின் திருமண வரவேற்பு நிகழ்ச்சி நடைபெற்றதும் குறிப்பிடத்தக்கது. இன்னும் பல்லாண்டுகள் வாழ்ந்து இசை உலகில் எத்தனையோ சாதனைகளை செய்திருக்க வேண்டிய Bhavatharani அவர்களின் திடீர் மறைவு இசை உலகில் ஈடு செய்தற்கரிய இழப்பு. அவர் விட்டுச் செல்லும் இடம் அப்படியே இருக்கும். தனது பாசமகளை இழந்து துடிக்கும் இசைஞானி அவர்களுக்கும் Bhavatharani அவர்களின் சகோதரர்கள் யுவன் சங்கர் ராஜா, கார்த்திக் ராஜா உள்ளிட்ட குடும்பத்தினருக்கும் திரையுலகினருக்கும் இரசிகர்களுக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று குறிப்பிட்டுள்ளார்.
இந்த நிலையில்தான் தற்போது Bhavatharani க்கு திமுக எம்பி கனிமொழி இரங்கல் தெரிவித்துள்ளார். மிகவும் உருக்கமாக அவர் தனது இரங்கலை வெளியிட்டிருக்கிறார். பின்னணி பாடகி மற்றும் இசையமைப்பாளராக இசையுலகில் தனது அசாத்திய திறமைகளை வெளிப்படுத்தி பல கோடி ரசிகர்களின் இதயங்களில் வாழ்ந்து வந்த Bhavatharani திடீரென கல்லீரல் புற்றுநோய் பாதிப்பு காரணமாக கடந்த சில ஆண்டுகளாக அவதிப்பட்டு வந்த நிலையில் தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்தார். பின்னணி பாடகி மற்றும் இசையமைப்பாளராக இசையுலகில் தனது அசாத்திய திறமைகளை வெளிப்படுத்தி பல கோடி ரசிகர்களின் இதயங்களில் வாழ்ந்து வந்த Bhavatharani திடீரென கல்லீரல் புற்றுநோய் பாதிப்பு காரணமாக கடந்த சில ஆண்டுகளாக அவதிப்பட்டு வந்த நிலையில் தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்தார். பின்னணி பாடகி மற்றும் இசையமைப்பாளராக இசையுலகில் தனது அசாத்திய திறமைகளை வெளிப்படுத்தி பல கோடி ரசிகர்களின் இதயங்களில் வாழ்ந்து வந்த Bhavatharani திடீரென கல்லீரல் புற்றுநோய் பாதிப்பு காரணமாக கடந்த சில ஆண்டுகளாக அவதிப்பட்டு வந்த நிலையில் Ilayaraja வின் செல்லமகள் Bhavatharani பல சினிமா படங்களில் பாடல்கள் பாடியும் சில படங்களுக்கும் இசையமைத்தும் வந்த நிலையில் கல்லீரல் புற்றுநோய் காரணமாக கொரோனா லாக்டவுனுக்கு பிறகு சினிமா விழாக்கள் மற்றும் படங்களில் பணியாற்றுவது என எதிலுமே கவனத்தை செலுத்தவில்லை. கடந்த சில ஆண்டுகளாக எப்படியாவது இந்த புற்றுநோய் பாதிப்பை சரி செய்துவிட வேண்டும் என கீமோதெரபி உள்ளிட்ட பல சிகிச்சைகளை மேற்கொண்ட Bhavatharani க்கு நோய் தீவிரமாகிக் கொண்டே போகின்றது என்கிற பயம் ஏற்பட்டு கடந்த ஜூலை மாதமே தனது அப்பா, சித்தப்பா, அண்ணன் கார்த்திக் ராஜா மற்றும் தம்பி யுவன் சங்கர் ராஜா உள்ளிட்ட அனைத்து சொந்தங்களையும் ஒன்றாக அழைத்து சந்தித்திருக்கிறார் என தகவல்கள் வெளியாகி உள்ளன. அதன் பின்னர் இலங்கையில் இந்த புற்றுநோயை ஆயுர்வேத வைத்தியம் மூலம் குணப்படுத்தி வருகின்றனர் என்பதை அறிந்து நம்பிக்கையை வளர்த்துக் கொண்ட Bhavatharani அங்கே சிகிச்சைக்காக சென்றிருக்கிறார்.